தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வமான ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் 2025 ஜனவரி மாதம் 15ஆம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுப கிரகமான குருபகவான் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அவர் வக்ர நிலையில் இருப்பதால் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் இருப்பதும் நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சனி அருமையான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சுக்கிர பகவானும் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அருமையான அற்புதமான நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். ஏனெனில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தில் திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட சுப விசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகள், வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான பணிகளில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் கிடைப்பது மட்டுமில்லாமல் எந்த துறை சார்ந்த உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் இனிதாக நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிரகங்களின் சக்தி வாய்ந்த அமைப்பு காரணமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் நிச்சயமாக பல நன்மைகளை முன்னேற்றங்களை பிரமாண்டமாக பெற முடியும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரக நிலைகளின் அமைப்பு உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் எளிதில் இனிதாக அமைவதற்கான நல்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் முழுவதுமாக விலகுவது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக குருபகவான் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் இந்த வாரத்தில் வக்ர நிலையில் ஆறிலிருந்து ஐந்தாமிடமான அவருக்கு பலமான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.
பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து லாபகரமாக அமையும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். ஐந்தாம் இடமான புத்திஸ்தானத்தை நோக்கி குரு நகர்வதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் குருபகவான் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குருபகவான் பார்க்கிங் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று கருதக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய சுப பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 12ஆமிடமான விரயஸ்தானத்திற்கும் பலமாக கிடைக்கிறது. குருபகவானுடைய சுப பார்வை குடும்பஸ்தானமான இரண்டாமிடத்தில் பதிவதால் இதுவரையில் நீங்கள் குடும்பம் சார்ந்த பணிகளில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் காரிய தடைகள் என அனைத்தும் விலகும். இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷ தருணங்களை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிரடியான மாறுதல்களை நீங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்து விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்களை குருபகவான் தன்னுடைய பார்வையால் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் திட்டமிட்ட விஷயங்கள் அனைத்தையும் செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான பல வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். ஏனெனில் சனி பகவானும் ராசிக்கு மூன்றாமிடத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உழைப்புக்கு தொழிலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி பகவான் முன்னேற்றங்களுக்கு தடைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான காரிய தடைகளையும் உடைத்து எறிந்து மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் இந்த நேரத்தில் அபரிவிதமாக வாரி வழங்குகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சந்தர்ப்பங்களும் இனிதான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் எளிதாக உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த புதிய வாய்ப்புகளையும் வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுக ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு ராசிக்கு மூன்றாமிடமான ராகுவிற்கு மிகவும் பலமான இடமான வெற்றி ஸ்தானத்தை நோக்கி நான்கில் ராகு நகர்ந்து கொண்டிருப்பதால் ராகு பகவானால் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 10ஆமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் பலம் சேர்க்கக்கூடிய விதத்தில் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது நற்பலன்களை கொடுக்கும் என்று சொல்வதற்கு இணங்க உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் காரிய தடைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்குவதோடு வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான மிகச்சிறப்பான வாய்ப்புகளை யோகங்களை கேது உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் கேது பத்தில் இருப்பது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் குரு 10ஆமிடத்தை கேது பகவானை பார்த்து கேதுவை கூடுதல் சிறப்பு பலன் கொடுக்கக்கூடிய விதத்தில் மாற்றியமைக்கிறார்.
எனவே வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தங்குதடை இல்லாமல் எளிதாக இனிதாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் உள்ளிட்ட மேலும் பல நல்ல சந்தர்ப்பங்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை வந்து சேரும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானும் நல்லபல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் காரிய தடைகள் அனைத்தும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை சந்திர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக நீங்கள் சந்திக்க முடியும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட அங்கு வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி தங்குதடை இல்லாமல் காரிய வெற்றிகளை எளிதாக இனிதாக நிறைந்து பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட வருமான உயர்வுகளையும் நல்ல புதிய எளிதான சூழ்நிலைகளையும் உருவாக்கிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதை பூமிக்காரரான மங்களக்காரரான செவ்வாய் பகவான் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெளிவுபடுத்துகிறார். ராஜகிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான அலைச்சல்கள் உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என மேலும் பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களை சூரியன் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே நினைத்த அடுத்த கணமே செம்மையாக சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான நல்ல அதிர்ஷ்டங்களை சந்தர்ப்பங்களை சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த வாரத்தில் முழுவதுமாக நீங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மேலும் சூரிய பகவான் உங்களுடைய குடும்பத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறை கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கிறார். சனி பகவானும் பலமாக மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய இந்த நேரம் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய அளவிலான வருமானங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து இனிதாக கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் கலைத்துறை அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெயர் புகழ் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சுக்கிர பகவான் 28ஆம் தேதி முதல் உச்சமும் பெறப்போகிறார். அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் பிரச்சனைகள் என அனைத்தையும் நீக்குகிறார்.
புதன் பகவான் ஜென்மராசிக்குள் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் புதன் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் அறிவுத்திறனோடு எல்லா விதமான பணிகளையும் சிந்தித்து மேற்கொள்வதற்கான நல்லபல யோகங்களை வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான காரிய தடைகளும் சிரமங்கள் பிரச்சனைகள் விலகி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான சிக்கலான கடினமான பிரச்சனைகளை கூட அறிவுபூர்வமாக கையாளுவதால் எளிதில் தீர்த்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு அர்ச்சனைகள் செய்யுங்கள், பிரச்சனைகள் விலகும்.